அரங்கிலே அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய பெரியோர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் காலமாகிய கலைச்செல்வி திருமதி எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களுடைய நினைவாக ஒரு நிமிடம் மௌனம் அணிந்து அனுபவித்தால் நல்லா இருக்கும்னு கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். ஆயிரக்கணக்கான பாடல்களை அனாயசமாக பாடிய நான் இன்று பேசுவதற்கு வார்த்தைகள் இன்றி தவிக்கிறேன். சென்னை மேடை மெல்லிசை கலைஞர்கள் சங்கமும் எனது சகோதர திரை கலைஞர்களும் அன்பு ரசிகர்களும் என்னை தங்கள் அன்பு மழையில் குளிப்பாட்டி பாராட்டுரைகளால் சீராட்டி சிக்கு முக்காட வைத்து விட்டார்கள். இடையிலே ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். ஐம்பத்தி ஏழு வருடங்கள் திரைப்படத்தில் பாடியவன், பகவானுடைய அனுகிரக பலத்தினால் வாழ்பவன், எந்த புகழும் இல்லாமல் மறைந்து விடுவேனோ என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். திரை இசை கலைஞர்கள் அதை நிறைவேற்றி வைத்து விட்டார்கள். அப்பொழுது என்ன தெரிகிறது? பகவானை நம்பினவனுக்கு எந்த குறையும் இல்லை என்பது புரிகிறது. எனக்குள்ளும் சில ஏக்கங்கள் இருந்தது உண்டு. அந்த ஏக்கங்கள் எல்லாம் இந்த பாராட்டு விழா என்ற தென்றல் காற்றில் கரைந்து போனது இன்று. குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று என சொல்வார்கள். இந்த எண்பத்தி ரெண்டு வயதிலே ஒரு குழந்தையைப் போல குதூகலிக்கிறேன்.
எவ்வளவோ புகழ அடைந்தேன், எல்லாரும் பாராட்டினாங்க. அப்போ இவ்வளவு சந்தோஷம் நான் அடையல. இப்படியெல்லாம் ஒரு ஊர்வலம் நடத்தி இசை கலைஞர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு கரெக்டான நேரத்துக்கு திரண்டு வந்திருந்து சிறப்பாக வரணுமே. என்ன பக்தி இருந்தால் என் மீது, என்னுடைய இசை மீது எவ்வளவு பக்தி இருந்தால் அதை செய்திருப்பார்கள். ஸ்ருதி சுத்தத்தோட, தாளத்தோட, லயத்தோட, நடிப்போட, நடிகர்களை நடிக்க வைக்க திறமையோட ஒரு கலைஞன் ஒருத்தன் விளங்குகிறான், இவனை வாழ்த்த வேண்டும் என்று முந்த முன் வந்தார்களே, அதற்கு இந்த திரை உலக திரை உலக திரை இசை உலக ரசிகர்கள் அத்தனை பேரும் என்றென்றும் என்றென்றைக்கும் இவர்களை வாழ்த்திக் கொண்டே இருப்பார்கள். எதிர்காலம் இசை கலைஞர்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை ஏற்படுகிறது. உழைத்து வீணா போகாமல் இப்படியெல்லாம் பாராட்டுக்கு இலக்காக முடியும், அவர்களுக்கும் பெருமை கிடைக்கும் என்பதை நான் நம்புகிறேன். கள்ளங்கபடம் இல்லாத வெள்ளை உள்ளத்தோடு உங்கள் அனைவருக்கும் எனது மனப்பூர்வமான நன்றிகளை காணிக்கையாக்குகிறேன். இந்த குழந்தையிடம் குற்றம் குறை ஏதேனும் இருந்தால் மறந்துவிடுங்கள். எனது ஆசை எல்லாம் மீண்டும் பிறந்தால் இந்த தமிழ் மண்ணிலேயே பிறக்க வேண்டும். மீண்டும் பல ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடி உங்களை எல்லாம் மகிழ்விக்க வேண்டும் என்பதே. அப்போதும் எனக்கு கண்ணதாசன் வேண்டும், ஜி ராமநாதன் வேண்டும், கே வி மகாதேவன் வேண்டும், மெல்லிசை மன்னர்கள் வேண்டும், எம்ஜிஆர் வேண்டும், சிவாஜி வேண்டும், வாலி வேண்டும், வைரமுத்துவும் இளையராஜாவும் கூட வேண்டும். யாவற்றுக்கும் மேலாக உலகம் முழுவதும் உள்ள எனது அன்பு தமிழ் ரசிகர்கள் எல்லோரும் வேண்டும். பேராசை, எவ்வளவு பேராசை பார்த்தீங்களா? இந்த பேராசைக்கு இலக்காக்கி விட்டார்கள் எல்லோரும் சேர்ந்து என்னை. இவையெல்லாம் கிடைக்காவிட்டால் இனி ஒரு பிறவி எதற்கு? ஆனா என் அப்பன் முருகப்பெருமான் அவருடைய சன்னதியிலே என்னை ஏற்றுக்கொள்வார். அத்தனை தூரம் தன்னுடைய இனிமையான இசையையும் ஸ்ருதி சுத்தத்தையும் பக்தி பூர்வங்களாக மக்களை எல்லாம் மாற்றியதனுடைய பவரெல்லாம் என்னை காப்பாற்றும் பிறவி இருக்காது.
சென்னை மேடை மெல்லிசை கலைஞர்கள் சங்கம் இந்த நிகழ்ச்சியை ஒரு பிள்ளையார் சுழியாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதே மேடையில் அடுத்து வரும் ஆண்டுகளில் நமது இதயம் கவர்ந்த மெல்லிசை மன்னர்கள் Ilaiyaraaja, Yesudas, S P Balasubrahmanyam, P B Srinivas, Susheela, Janaki, L R Eswari என்று தமிழ் இசை உலக ஜாம்பவான்களை தொடர்ந்து கௌரவிக்க வேண்டும். அந்த நிகழ்ச்சிகளில் எல்லாம் இந்த எளியவனும் கலந்து கொண்டு எனது இனிய சகோதர சகோதரிகளை வாழ்த்தும் பாக்கியத்தை எல்லாம் வல்ல முருகப்பெருமான் எனக்கு அளிக்க வேண்டும். எனது சாதனைகளை பாராட்டி பத்மஸ்ரீ விருது அளித்து கௌரவித்த இந்திய அரசுக்கு எனது மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் பாடலை பாடித்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அதனால் உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்று கூறி இப்படி ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து பிரமிப்பூட்டிய சென்னை மேடை மெல்லிசை கலைஞர்கள் சங்க நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் என் உயிரும் இனிய ரசிக பெருமக்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் இதயங்கனிந்த நன்றிகள் பல. ஒரு கலைஞனுக்கு அவன் வாழும் காலத்திலேயே அவனுக்கு ஒரு பாராட்டு விழா எடுக்க வேண்டும், கௌரவிக்க வேண்டும், அவனுக்குரிய மரியாதை வழங்கப்பட வேண்டும் என்று நினைத்த அன்பு நெஞ்சங்களுக்கு நன்றி. ஏதோ மேடையில் அழைத்தோம் பாராட்டினோம் என்று இல்லாமல் ஊர்வலம், வரவேற்பு, மாலை மரியாதை, தங்கத்தால் பதக்கம் என்று ஊரெங்கும் விளம்பரப்படுத்தி ஒரு திருவிழா கோலத்தையே உருவாக்கி அமர்க்களப்படுத்திய உங்களுக்கு நன்றி சொல்ல புதிய வார்த்தைகளை தேடுகிறேன். இத்தகைய பாராட்டு விழாக்கள் எதிர்கால சந்ததியினருக்கும் வளரும் கலைஞர்களுக்கும் நிச்சயம் ஊக்கமும் உத்வேகமும் அளிப்பதாக அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சென்னை மேடை மெல்லிசை கலைஞர்கள் சங்கம் மென்மேலும் வளர்ச்சி அடைந்து சங்க உறுப்பினர்கள் அனைவரது நலம் காக்க உண்மையுடன் உழைக்க வேண்டும் என்று பணிவன்போடு வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த்.
வாழிய செந்தமிழ் வாழ்க தமிழர், வாழிய பாரத மணி திருநாள். வாழிய செந்தமிழ் வாழ்க தமிழர், வாழிய பாரத மணி திருநாள். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.